Hello students, welcome back to Kani Maths Education channel. ஓகேப்பா, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா tenth science study plan என்னென்னலாம் படிச்சிருக்கணும். பயாலஜி ஓவராலாக இருபத்தி மூணு லெசன் இருக்கும்ல, இந்த இருபத்தி மூணு லெசனை பிரித்து எப்படி physics, chemistry, biology one mark எப்படி கிரியேட்டிவ் ஒன் மார்க்கில் எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி நீங்கள் டாப்பர்ஸாக இருந்தீங்கன்னா அதை எப்படி கவர் பண்ணணும், எப்படி two mark, three mark, seven mark எப்படி படிச்சிருக்கணும், இப்போ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி படி டீட்டெயிலாக டாப் டு பாட்டம் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப்பே பண்ணாதீங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள், லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? Hello students, welcome back to Kani Maths Education channel. ஓகேப்பா, வீடியோக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த tenth science public study plan தான் பார்க்க போகிறோம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் லெசன்ஸ் இருக்குல்ல, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் லெசன்ஸையும் எப்படி டுவெண்ட்டி த்ரீ லெசன் எப்படி பிரித்து படிக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பாண்டிச்சேரியில் ஒரு இஷ்யூஸ் நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஜஸ்டிஸ் அந்த சின்ன ஒரு பொண்ணு எட்டு வயசுன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப கவலைக்கிடமாக நான் அந்த நியூஸ் பார்த்தேன், ரொம்ப இதாக இருந்தது. ஸோ நம்ம சேனல் சார்பாக ஜஸ்டிஸ் நல்லபடியாக இறைவனடைய பிரார்த்திக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஓகே, இல்லை டென்த்து சயின்ஸுக்கு எப்படிலாம் படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் டவுட் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதற்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மைண்ட் செட் என்ன இருக்கும்? Two mark, four mark, seven mark வச்சு படிக்கலாமா, இல்லைனா சாப்டர் வைஸ் படிக்கலாமா அப்படின்ற மாதிரி தானே டவுட்ஸ் இருக்கும் எல்லாமே உங்களுக்கு. அதை பற்றி தான் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் first important, second important, third important lesson wise பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது fourth lesson, sixth lesson, seventh lesson, tenth lesson, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா first lesson, second lesson, eleventh lesson. Next பார்த்தீங்கன்னா third lesson, fifth lesson, eighth lesson, ninth lesson. Okay okay and then next பார்த்தீங்கன்னா எப்படி மேனேஜ் பண்ணி படிக்கிறது, பயாலஜி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஓகேங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா பயாலஜி ஃபுல்லாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு முடிச்சிருவீங்க, இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை விட்டுருவீங்க, ஓகேங்களா? அதனால தான் நிறைய பேருக்கு இந்த சென்டம் டார்கெட் பண்ணணும், எயிட்டி எபோ எடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு மார்க் வரமாட்டேங்குது அப்படின்னா காரணம் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஒமிட் பண்ணுறதுனால தான். ஏன்னா அதிலிருந்து தான் உங்களுக்கு கம்பல்சரி வரும், ப்ராப்ளம் கொஸ்டின் வரும், எல்லாமே வர்றது ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில இருந்து தான் வரும், ஃபிசிக்ஸ்ல இருந்து தான் அதிகமாக வரும், ஓகேங்களா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்படிங்க கொடுத்தாலும் ஈஸியாக உங்களால் எயிட்டி ப்ளஸ் எடுக்க முடியும். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். அதை எப்படி படிக்கிறது நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஃபிசிக்ஸில் அந்த ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் இருக்கிறது முக்கியமாக நீங்கள் படிச்சிருக்கணும். அடுத்து என்னன்றது கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன் பயாலஜியில். ஓகே, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு பயாலஜியில் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் எது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஆர்டரில் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு ஐடியா அப்படின்றது கிடைக்கும். Twelve, fourteen, sixteen, seventeen, twenty. And then second importance பார்த்துட்டிங்கன்னா eighteen, nineteen, twenty one. Third importance பார்த்துட்டிங்கன்னா தேர்ட்டீன், ஃபிஃப்டீன், டுவெண்ட்டி டூ. ஓகேங்களா? இந்த மூணு லெசன் தான். இந்த மூணு டாபிக்ஸ் படி பயாலஜிக்கை ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிருக்கணும். ஆக ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு இந்த ஆர்டரில் நீங்கள் மூணையும் படிச்சிருக்கணும். எந்தெந்த லெசன் நான் சொல்லியிருக்கிறேன்ல பார்த்துக்கிட்டீங்களா? கெமிஸ்ட்ரிக்கு இந்தந்த ஆர்டரில் முடிச்சிருக்கணும். ஓகே சார், இதெல்லாம் ஓகே. இதுலேருந்து நான் எப்படி கன்சல்டேட் பண்ணி படிக்கிறது அப்படின்ற மாதிரி தானே நிறைய பேர் கேட்பீங்க. அதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். பயாலஜியை பொறுத்தவரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா பயாலஜி தான் நீங்கள் இது வரைக்கும் ஃபுல்லாக படிச்சிருப்பீங்கல்ல. பயாலஜியில் பயாலஜியில் இது வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் நடந்திருக்கும்ல, அதில் இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் டாப் டாப் டூ வச்சுப்போமே. இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மிட்டம்ல இருந்து தேர்ட் ரிவிஷன் வரைக்கும் முடிஞ்சிருக்கும். Half yearly half yearly exam third revision வரைக்கும் முடிஞ்சிருக்கும். அதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் ஒட்டுக்கா கலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு அந்த two mark, four mark, seven mark பயாலஜியில் எது இம்பார்ட்டன்ஸாக அதிகமாக இருக்குன்ற செலக்ட் பண்ணி அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் ஃபிசிக்ஸு. ஓகேங்களா? ஃபிசிக்ஸில் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராப்ளம்ஸ். இந்த ப்ராப்ளம்ஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஃபஸ்ட்டு புக் பேக் ப்ராப்ளத்தை நீங்கள் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கணும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ப்ராப்ளம் ஃபுல்லாக நான் உங்களுக்கு ஃபார்முலா ஃபுல்லாகவே கொடுத்துட்டேன். என்னென்னலாம் அந்த புக்கில் ஓவரால் என்னென்ன ஃபார்முலா இருக்குது அப்படின்றது எல்லாமே கொடுத்துட்டேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ப்ராப்ளம் ஓவராலாக நம்ம கன்சால்டேட் பண்ணி கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம போட்டாச்சு, அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதனால புக் பேக் ப்ராப்ளம் ஃபுல்லாக நீங்கள் தரவாக முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியான்றது கிடைக்கும். ப்ராப்ளம்ஸ் நீங்கள் டெஃபினட்டாக அட்டன் பண்ணிடலாம். ப்ராப்ளத்தோடு நீங்கள் படிக்கும்போது என்ன பண்ணணும்னா ஃபிசிக்ஸில் டெரிவேஷன் ஒன்று இருக்கும் ஒன்று இருக்கும்ல, டெரிவேஷன் அப்படின்னு ஒரு பார்ட் இருக்கும். அந்த டெரிவேஷனும் நீங்கள் ப்ராப்ளம் படிக்கும்போது கண்டினியூவாக நீங்கள் படிச்சிடணும். ஓகே, அந்த ஆர்டர் வைஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். பயாலஜியில் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி என்னென்ன ஆர்டர்லாம் படிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர்லாம் படிச்சுட்டு நான் அந்த five mark, two mark, four mark, seven mark என்ன ஆர்டரில் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் வச்சு ரிவைஸ் பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன். அதையும் நீங்கள் படிச்சிருக்கணும். அண்ட் then நான் மார்க் பண்ணி கொடுத்தேன்ல, அதை வந்து நீங்கள் ஒரு டைம் ஷெடியூல் மாதிரி போட்டுக்கணும். ஓகேங்களா? இந்தந்த டேஸுக்குள்ளே இது இதெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் போட்டுடணும். ஏன்னா இப்போ நிறையா டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ரிவிஷன் தான் இன்னுமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் தேர்ட் ரிவிஷன் தான் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ அதான் சொல்கிறேன், இந்த வேலை நீங்கள் தேர்ட் ரிவிஷனுக்கு கூட நான் சொன்ன வேலை நீங்கள் எப்படியே ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. டெய்லியும் முடிஞ்ச அளவுக்கு பயாலஜி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி மூணுல ஒவ்வொரு லெசன், ஓகேங்களா? மூணுல ஒவ்வொரு லெசன் நீங்கள் கவர் பண்ணாலே ஈஸியாக உங்களால் கவர் பண்ணி முடிக்க முடியும். டெய்லி ஒவ்வொரு லெசன் ஆல்மோஸ்ட் எல்லாமே நீங்கள் படித்து முடிச்சிருப்பீங்க. மூணுல ஒவ்வொரு லெசன் கவர் பண்ணிக்கோங்க. அண்ட் then book பேக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் ஒமிட் பண்ணியிருப்பீங்கல்ல, ஓ ரிப்பீட்டடாக இருக்கிற கொஸ்டின்ஸு ஃபுல்லாக நீங்கள் படிச்சிருக்கணும். இது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒன் வீக் டைம் எடுத்து இது வரைக்கும் நீங்கள் படிக்காத கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும்ல ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில், அந்த கொஸ்டின்ஸை இந்த லெசன்ஸில் படிங்க. இந்த இந்த லெசன்ஸில் படிக்காத கொஸ்டின்ஸை முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. படிச்சுட்டு அப்புறம் இந்த ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் ஓவராலாக சொல்லியிருந்தேன், அதை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு முடிச்சுட்டு ஒன் மார்க்ஸ், இந்த ஒன் மார்க்ஸில் தான் உங்களுக்கு மார்க் குறையும் இல்லை. புக் பேக்கில் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணக்கூடாதோ எல்லாமே நீங்கள் கரெக்டாக அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு புக் பேக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். என்னை தாண்டி புக் பேக் மிஸ்டேக்கே ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரி கான்ஃபிடென்ட்லும் உங்களுக்கு இருக்கணும், ஓகேங்களா? கிரியேட்டிவ் பொறுத்தவரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, உங்கள் புக்கில் இருக்கிற ஃபார்முலாஸ் இருக்குல்ல, ஃபார்முலாஸு, அந்த டெரிவேஷன், டெரிவேஷனில் இருக்கிற ஃபார்முலாஸு, டெஃபனிஷன்ஸு, அப்புறம் யூனிட்ஸு, அப்புறம் ஒவ்வொரு இருக்கிற ஹார்ட் கொஸ்டின்ஸு, இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், படிச்சிருக்கணும், ஓகேங்களா? இது சைட் பை சைட் படிச்சிருங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் ஃபார்முலா ஓவராலாக உங்கள் புக்கில் இருக்கிற ஃபார்முலாஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டாச்சு, அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை நீங்கள் ரெஃபர் பண்ணல ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கிரியேட்டிவ் ஒன் மார்க் எல்லாமே அதிலேயே உங்களுக்கு எனக்கு கவர் பண்ணி படிச்சிருவீங்க. இதன்படி அப்படியே ஃபாலோ பண்ணி படிங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. தயவுசெய்து நான் அகைன் சொல்கிறேன், இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் இந்த ஆர்டரு, பயாலஜியில் இந்த ஆர்டர், இந்த ஆர்டர் நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஈஸியாக உங்களுக்கு ஒரு ஐடியான்றது கிடைக்கும். ஏன்னா தானு படிக்காதீங்க, ஓகேங்களா?